அப்ப இந்த கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள என்ன இருக்கிறது? நீ ஒரு தேவையோடு வந்திருக்க பத்தியா, அந்த தேவையை சந்திக்கக்கூடிய ஒரு மகிமை ஒன்று ஆலயத்தில் காணப்படுகிறது. அல்லேலூயா. நீ தேவையை சந்திக்கும்படிக்கு ஒரு மகிமை ஒன்று இருக்கு. அப்ப எனக்குரிய மகிமை எங்க இருக்குது? என் தேவைகளை சந்திக்கக்கூடிய மகிமை எங்க இருக்குது? அதை நான் தேடுவேன் என்று அதை நீ ஆராய்ச்சி பண்ணி கொண்டு உட்கார வேண்டும். ஆலயத்தில் பாருங்க, பாஸ்டர் என்ன ட்ரெஸ் போறாங்க, பாஸ்டர் என்ன ட்ரெஸ் போறாங்க, முன்னாடி அவங்க என்ன போட்டாங்க, இவங்க என்ன போட்டாங்க, அவங்க காதில் என்ன, இவங்க காதில் என்ன, இவங்க கழுத்தில் செயின் என்ன, இதை பார்த்து கொண்டு இதை ஆராய்வதற்காக நம்மளை அழைக்கவில்லை. இதை ரட்சிப்பே பெறாத ஒரு சாதாரண மனுஷன் கூட அதெல்லாம் நோட் பண்ணுவான். நான் ரட்சிக்கப்பட்ட ஒரு மகன், ரட்சிக்கப்பட்ட ஒரு மகள், என்னுடைய ஆராய்ச்சி எது விதமாக இருக்கணும்? நான் ஒன்றை தேடி வந்திருக்கிறேன், அந்த மகிமையை பார்க்கும்படிக்கு நான் ஒவ்வொரு நாளும் ஆராய்ச்சி செய்வேன். எப்போல்லாம்? ஜீவனுள்ள நாட்கள்லாம், என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நான் ஆலயத்தில் தங்கியிருப்பேன். இல்லைங்க வந்தேன்.